இந்த மாவட்டத்தில் 16 கட்சிக்கு போய்விட்டு இன்று ஒரு கட்சியில் அடைக்கலம் போன்று இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் சாராய மந்திரி பல பதவிகளை அனுபவித்து யார் என்று அடையாளம் காட்டிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பதவிகளை அனுபவித்து விட்டு இன்று திமுகவில் இருந்து கொண்டு அராஜகங்களை கட்டவிழ்த்து விட்டு இன்னைக்கு 4 சேர்மன் நம்ம கிட்ட இல்லை. நாங்கள் அதை பத்தி கவலைப்படல. பதவிக்காகவும் பணத்துக்காகவும் போகக்கூடிய நாய்களை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எல்லாம் கட்டுக்கடங்காம போய்கிட்டு இருக்கு, விலைவாசி இருந்து எல்லாமே. அதையெல்லாம் விட்டுட்டு ஆள் கடத்துறது தான். ஏன்னா இந்த ஊரில் இருக்கிற மந்திரிக்கு ஆள் கடத்துறது, சாராயம் காய்ச்சறது, ஸ்பிரிட் கடத்துறதெல்லாம் ரொம்ப சகஜம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் சாராயம் ஆறா ஓடுது. 24x7 சொல்லி எங்க பார்த்துருப்பான்? எமர்ஜென்சி மருத்துவமனையில் பார்த்துருப்பான். ஆனால் தமிழ்நாட்டில் 24x7 சொல்லி சாராய கடையில் பார்க்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதில் மாற்றமே இல்லை. ஏன் மந்திரி வரார், இப்படி உறுதிமொழி எடுக்கிறார், சாராயம் குடிக்கக்கூடாதுன்னு உறுதிமொழி. அன்னைக்கு தான் கரூரில் 3 பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க யூனிஃபார்ம் கூட தண்ணி போட்டுவிட்டு சர்ச்சுக்காரனில் படுத்து கிடந்து. இதுதானே அது விடிய அரசினுடைய சாதனை. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். என்ன பேரு? திராவிட மாடல். இன்னைக்கு தமிழ்நாடு பூரா நாறு. karur கம்பெனியா, வெக்கமா தான் இருக்கு, நமக்கு தான் வெக்கமா இருக்கு. karur கம்பெனின்னு சொல்லி கல்லா கட்டுறானு. ஒரு முதலமைச்சர் அமைச்சர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டியது நியாயமான முதலமைச்சருடைய கடமை. ஆனா எல்லா பத்திரிகையிலும் நாறு, எல்லா இடத்துலையும் ஊழல் தலைவிரிச்சு ஆடுது. அதை பத்தியெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஏன் தெரியுமா? கரெக்டா கொடுத்துறார். இந்த காட்டு மிராண்டித்தனமான செயலுக்கு திமுக பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில நாம் அயராது பாடுபட வேண்டும். அடக்குமுறைகளாலும் போலீஸை வச்சு அதிமுக காரனை அடக்க முடியாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த டிவியில் போடுற பாருங்க, சசிகலாவை பற்றி டிடிவி பற்றி பேசுனது நம்ம ஆட்சியில் இருந்த பொழுது.
உரிய தியாக தலைவி சின்னம்மா அவருடைய வழிகாட்டுதலின்படிதான் என்னுடைய அரசியல் பயணம் தொடரும். உரிய தியாக தலைவி சின்னம்மா அவருடைய வழிகாட்டுதலின்படிதான் என்னுடைய அரசியல் பயணம் தொடரும்.
அண்ணன் டிடிவி அவர்கள் தலைவருடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். இல்லை, நான் இந்த அரங்கத்திலே தூக்கிலே தொங்குகிறேன், தூக்கிலே தொங்குகிறேன், தூக்கிலே தொங்குகிறேன்.
அடுத்தது
முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை சிறந்த தலைவராக நான் பார்க்கின்றேன். தமிழகத்தினுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய தலைவர் அன்பிற்குரிய தளபதி அவர்கள்.
தமிழகம் வாழ வேண்டும் என்றால் தளபதி அவர்களே ஆள வேண்டும். 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உறங்காமல் உழைக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் எங்கள் கரம் கொடுத்து எங்களை வாழ்வினுடைய உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்கின்றார்கள்.
MK Stalin is more dangerous என பதற வைத்தவரே, குரல் நடுங்க கதற வைத்தவரே, சமூக நீதி வேண்டும் திராவிட மாடலை அனைவருக்கும் புரிய வைத்தவரே, ஓய்வுக்கு ஓய்வளித்த உற்சாக தலைவரே, முதல்வரே, தங்களை வணங்குகிறேன்.
அடுத்து
ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனை பெற்று சான்றோன் ஆக்கினார். எங்கள் மாண்புமிகு தளபதி அவர்கள் சின்னவரை பெற்று சான்றோன் ஆக்கியிருக்கிறார். ராஜராஜனும் ராஜேந்திரனும் ஆண்ட காலம் தமிழ் வரலாற்றில் பொற்காலம் என்பார்கள். மாண்புமிகு தளபதி அவர்களும் மாண்புமிகு சின்னவரும் ஆளும் இக்காலம் இந்திய வரலாற்றில் இடம்பெறும்.
செங்கோல் வென்ற சின்னவர் சொல் கொண்டு வென்றிடுவோம்.
வில்லேந்தி 1000 பேர் களத்தில் நின்றாலும் இனிமையான சொல்லேந்தி வென்று வரும் எங்கள் சின்னவரே, உள்ளங்களை வெல்வதையே கொள்கையாக கொண்டவரே, நீங்கள் கலைஞரும் தலைவரும் கலந்தெடுத்த வார்ப்பு. அதனால்தான் தமிழகம் முழுவதும் உங்களின் மேல் ஈர்ப்பு. சேப்பாக்கத்து செல்லப்பிள்ளை, திருவில்லிக்கேணியின் தங்கப்பிள்ளை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களை வணங்குகின்றேன்.
அடுத்து
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார், அமைச்சர் senthilbalaji. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதை விட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் senthilbalaji. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த karur மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த கோகுல் தலைமறைவாகி எங்கே இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
அடுத்து.
முன்ன நிறைய இருக்குது. இது கடைசியாக பார்த்தது தான் திருவிக்காவை கடத்தினது. அது கடைசியில் செல்லு ஃபோன் இப்போ ஃபோன் வந்துருச்சு அதுக்குள்ளே. பரவாயில்ல. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் நாம் அயராது பாடுபட வேண்டும்.